உலகத்தில் கடவுளை விட மேலான பொருள் ஒன்று உண்டா என்று கேட்டால், ஆம், அவள்தான் தாய் என்று சொல்கிறார்கள். தாயை தவிர நம்ம நேரில் பார்த்த தெய்வம் வேறு ஒன்றும் இல்லை. தன்னலமற்றது தாயின் அன்பு. அவள் நலமெல்லாம் பிள்ளைகளை பற்றி மட்டும்தான் இருக்கும், தன் மேலே இருக்காது அக்கறையெல்லாம். தன்னலமற்றது தாயின் அன்பு, தாய்மை நிறைந்தது கடவுளின் அன்பு. தாய்மையெல்லாம் சேர்ந்தா அது கடவுளின் வடிவம். அப்போ கடவுளையே தாயை சொல்லித்தான் சொல்லுகிறார்கள். தாய் தான் பெரியவள், அவளை ஓமை சொல்லி கடவுளை சொல்ல வேண்டிய அளவுக்கு தாய்மை என்பது அவ்வளவு உயர்ந்தது. தனக்கென்று வாழாமல் பிள்ளைகளுக்கென்றே வாழக்கூடியவள். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோடு இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவதும் எதற்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொடுத்து ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. இப்படியெல்லாம் அந்த தாய்மையை போற்றி போற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த தாய்மை அன்பு இன்றைக்கு முழுவதாக இருக்கிறதா, அல்லது பெண்களுக்குள்ளே வேறு ஏதாவது சாத்தான் புகுந்து கொண்டு ஆட்டு வைக்கிறதா? பொதுவாகவே இன்றைக்கு இந்தியாவிலே இந்த காம உணர்வுகள் அதிகம் இருக்கின்றன. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அன்றாட செய்தித்தாளில் அதுதான். வேறு நாடுகளிலே பார்க்க முடியாத கொடுமைகள் எல்லாம் இங்கே நடக்குது. இப்போ தாய்மையே ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்வாள். தன்னுடைய இன்ப துன்பங்களை எல்லாம் திறந்து, வேண்டாம் எனக்கு எந்த இன்பமும் வேண்டாம், எந்த சந்தோஷமும் எனக்கு வேண்டாம், என் பிள்ளைய நல்லா இருந்தால் போதும், என் பிள்ளைகள் இருக்காங்க, 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாவது நான் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்றெல்லாம் வாழ்ந்த தாய்மார்களை எல்லாம் நாம் அதிசயமாக பார்க்கல, அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அன்றாடம் பார்த்தோம். இன்றைக்கு தஞ்சாவூரில் நடந்த கொடுமையை பாருங்க. 12 வயதிலே ஒரு பெண், 8 வயதிலே ஒரு மகன், 5 வயதிலே ஒரு மகள். இந்த மூவரையும் வீட்டிலே பரிதவிக்க விட்டுவிட்டு, கணவனையும் அங்கே விட்டுவிட்டு அதே ஊரிலே இன்னொரு மனிதனோடு போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கேட்டால் காதல்ங்கிறார். 12 வயசுல பிள்ளை இருந்ததுன்னா அவளுக்கு எத்தனை வயசு இருக்கும் அநேகமா? அந்த வயதில் என்ன காதல்? அதுக்கு பேர் காதலா? கள்ள உறவு. இன்னொரு ஆம்பளை மேலே எப்படிங்க பாசம் வரும், ஆசை வரும்? 12 வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு இவளை எப்படி தாயின்னு சொல்லுவீங்க? இப்போ சரி, அந்த பையன் பாருங்க, அந்த கணவன் ஒரு ஃபோட்டோகிராஃபர். அவன் அவட்ட போய் கெஞ்சி கெஞ்சி கேட்குறான், அம்மா 3 பிள்ளைய விட்டு போயிடாதம்மா, பிள்ளையோடமா அவனுக்கு காதல் பெருசுன்னா ஆமாங்கிறா. அப்போ ஏதோ ஒரு உணர்வு, உடம்பு பசி, அந்த உடல் வேட்கை பிள்ளை பாசத்தை துறக்க வைக்கிறதே. மிருகங்களுக்கு வேணால் அப்படி இருக்கலாம், இது மனுஷ ஜென்மம் இல்லையா? அந்த பிள்ளையை பார்த்தா அவ முகம் தெரியலையா? அந்த 3 பிள்ளை ஒன்றாவது அவ புருஷன் மாதிரியே இருக்கும், இது ஒரு பாப்பா அவளை மாதிரியே இருப்பா. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன பாசம் வராதா? தாம் பெத்த பிள்ளைகள் மேலே வைக்கிற பாசம் ரத்த பாசம் இல்லையா? யாருக்காவது இல்லாமல் போமையாது. பிள்ளைக்கு ஒரு சின்ன காய்ச்சல்லாம் 3 நாள் தூக்கம் வர மாட்டேங்குது நமக்கு. ரத்தம் பேசுது, நம்ம பேசலை, அந்த ரத்தம் உள்ளுக்குள்ளே துடிக்குது. தகப்பனுக்கு அப்படின்னா தாய்க்கு எப்படி இருக்கும்?
மூணு பேரையும் விட்டுட்டு போயிட்டா. இவன் போய் கெஞ்சினான் வாசல்ல இருந்து வாம்மான்னு, வர முடியாதுன்ட்டா. எத்தனை நாள் பார்ப்பான்? ஒரு அம்மா இல்லாமல் பிள்ளைகளை வளர்க்க முடியுமா? அப்பா போயிட்டா படிப்பு கிடையாது, அம்மா போயிட்டா சோறு கிடையாது சொல்லுவாங்க. பழைய காலத்து பாடி வச்சுருக்காங்க. தாயோடு அறுசுவை உண்டி போகும். பார்த்து பார்த்து பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு அறுசுவை சமைச்சு சமைச்சு கொடுப்பா. தாய் இல்லாமல் போயிட்டா ஒரு பையனுக்கு முதல்ல சாப்பாடு கிடைக்காது, ருசியான சாப்பாடு கிடைக்காது. தாயோடு அறுசுவை உண்டி போகும். தகப்பன் பார்த்து பார்த்து அடித்து கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்பான். தகப்பன் இல்லைன்னு வைங்க, படிப்பு கிடைக்காது. தந்தையோடு கல்வி போகும். இப்படி சொல்லிக்கிட்டே வந்தாங்க. கடைசியில் சொன்னால் பொற்றாலியோடு யாவும் போகும்னு. மேலே சொன்ன வரிசையை அடிக்கிருக்கனே, அது எல்லாமே சேர்ந்து போயிருமுடா. பொண்டாட்டி போயிட்டான்னா, பொண்டாட்டி இல்லைன்னா சோறும் கிடைக்காது உனக்கு. பொண்டாட்டி இல்லைன்னா என்ன கிடைக்கும் உனக்கு? மனைவியை இழந்த பின் வாழ்வது ஒரு வாழ்க்கையா? அதுபோல ஒரு வாழ்க்கை அந்த பையன் வாழ, 3 பிள்ளைகள் வாழணுமா? வளர்க்க முடியுமா? அவன் போய் வாசல்ல இருந்து அவளை கெஞ்சினா வா வான்னு வர முடியாதுங்க. அவளுக்கு காம பசியை அடக்க முடியலை, தீராத காம பசி போல் தெரியுது. சரி, இந்த கோபம் அவனுக்கு எங்கே வந்தது? மனைவி மேலே கோபம் வரல, வந்திருக்கலாம், அவனோட அறிவு தடுத்திருக்கலாம். இப்போ கொஞ்ச நாள் பொறுத்து பொறுத்து பார்க்குறான், அந்த 3 பிள்ளைகள் தேவையை நிறைவேற்ற முடியல. ஒரு வயசு 12 வயசு பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கும். அந்த பிள்ளைக்கு என்ன தேவை? அவள் பெரிய பிள்ளை ஆயிடலாம். அப்போ இந்த தகப்பை எத்தனை தீர்த்து வைக்க முடியும்? அந்த பிள்ளை ரெண்டு ஃப்ரீயாக பேச முடியாமல் இருக்கும். சின்ன பையனுக்கு காய்ச்சல் வரலாம், அந்த பையனுக்கு இவன் வேலைக்கும் போகணும், இவன் வீட்டில் குடும்பத்தையும் காப்பாற்றணும். இது வந்து அவன் மேலே விதிக்கப்பட்ட தண்டனை. அது அவன் பொறுத்து பொறுத்து பார்த்தா அவனால முடியலை. ராத்திரி போதும் தூக்கம் இல்லை, என்ன செய்யன்னு தெரியல. இந்த 3 பிள்ளைகளையும் கொலை செய்து விட்டான். 3 பிள்ளைகளையும் உணவிலே முந்தா நாள் இரவு உணவிலே வாங்கி வந்து உணவிலே விஷம் கலந்து பிள்ளையோடு சேர்ந்து அதை உண்ண வைத்து, பிள்ளைகளுக்கு வந்து சோத்தை அள்ளி அப்பா ஊட்டி பார்த்துருக்குறோம், விஷத்தை அள்ளி ஊட்டுக்கிறோன்னு தெரிஞ்சுதானே கொடுத்துருப்பான். அப்போ எந்த அளவுக்கு மனம் வந்து வெக்ஸ் ஆகிருக்கும் பாருங்கள். நம்ம பிள்ளைகளுக்கு நம் கையால் விஷம் கொடுக்குறோம் என்று தெரிந்து கொண்டு கொடுக்க வேண்டும் என்றால் மனதை எவ்வளோ கல்லாக்கி கொள்ள வேண்டும். அதுக்கு அத்தனைக்கு காரணம் தன் மனதை கல்லாக்கி கொண்டு போயிட்டா பாருங்க, ஒரு பொம்பளைங்க பேரில், ஒரு தாய்ங்கிற பேரில் ஒரு பேய். அவ தானே 3 பிள்ளைகளை கொலை செய்து இன்னைக்கு அவன் வாழ்க்கையும் போச்சு.